Arar அழைப்பு மையம் வழங்கும் மக்கா மற்றும் மதீனா பள்ளிவாயலின் குத்பா மொழிபெயர்ப்பு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியாஇ வல் முர்சலீன வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வஸல்லம. அம்மா பஅத். அன்பிக்கினி இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய நாள் உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ளப் போகக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், புனித மஸ்ஜித் நபவியிலே இடம்பெற்ற குத்பா பிரசங்கத்தின் சில மொழிபெயர்ப்பு சுருக்கங்களாகும். இந்த குத்பா பிரசங்கம் மதிப்புக்குரிய கலாநிதி அப்துல்லாஹ் பின் அப்துர் ரஹ்மான் அல் பைஜான் என்பவரால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரெண்டாவது மாதம் பதிமூணாம் திகதி, அதாவது ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு ஆறாவது மாதம் பதினோராம் திகதி இடம்பெற்றது. அவர் அவருடைய குத்பாவிலே இவ்வாறு எமக்கு சில செய்திகளை குறிப்பிட்டார். நிச்சயமாக அல்லாஹ் தன் அடியார்களை நெருக்கடிகள், கஷ்டங்கள், கவலைகளை கொண்டு சோதிக்கின்றான். காரணம், அவன் அல்லாஹ்வின் விதி கலா கதிரை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அதேபோல் அவனுக்கு ஏற்படும் இந்த சோதனைகளை கொண்டு மனம் தளர்ந்து அவைகளுக்கு அடிபணியாமல் முழுமையாக அவன் முழுமையான உறுதியுடன் அவைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியும் தான். மனிதனின் இயற்கையான போக்கு, அவனின் வாழ்க்கை நிலைமைகள் மாற்றம் காணக்கூடிய ஒன்று என்பதை நானும் நீங்களும் அறிந்திருக்கின்றோம். சந்தோஷம் மகிழ்ச்சியிலிருந்து கவலைகளுக்கும், சுவண்டியான பணக்கார வாரி வழங்கும் வாழ்க்கையிலிருந்து நெருக்கடியான சோதனை நிரம்பிய வாழ்க்கைக்கும், உடல் ஆரோக்கிய நிலையிலிருந்து நோய்களும் வியாதிகளும் ஏற்பட்டு உடல் குன்றும் நிலைக்கும் மாற்றம் பெறக்கூடியவனாக மனிதன் காணப்படுகின்றான். இவைகளின் மூலம் மனிதன் அவனுக்கு இறைவனால் வழங்கப்பட்டிருக்கும் நன்மைகள், அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துவது அவன் மீது கட்டாயமாகும். இன்னும் அவனுக்கு ஏற்படும் சோதனைகள், துன்பங்களின் போது பொறுமையை அவன் கடைபிடிப்பதும் அவன் மீது அவசியமான ஒன்றாகும். எனவே எந்த நிலையிலும் அனைத்து புகழும் அல்லாஹுக்கே உரித்தாகட்டும். அவன் விதித்தவைகளுக்கும் புகழ் அவனையே சேரும். இன்னும் அவன் எமக்கு அருளிய அருட்கொடைகள் அனைத்திற்கும் நன்றி அவனை சென்றடையும். இன்னும் அவருடைய ஹுத்துபாவில் எமக்கொரு நபிமொழியை ஆதாரமாக குறிப்பிட்டார். அது நபி அவர்கள் பாதுகாப்பு தேடிய முக்கியமான சில விடயங்களாகும். அவர்கள் அதிகமாக இதை கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள் என அனஸ் இப்னு மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அந்த ஹதீஸ் என்ன தெரியுமா? அனஸ் இப்னு மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை அதிகமாக கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதுதான் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கசல் வல் ஜுப்னி வல் புகுல் வ தலஇத் தைனி வ கலபத்திர் ரிஜால். இந்த ஹதீஸ் புகாரில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த ஹதீஸுடைய கருத்தை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இறைவா, நான் உன்னிடம் இந்தந்த விடயங்களை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றேன். அவ அவைகள் என்ன? அதுதான் மினல் ஹம்மி வல் ஹசன், துயரம் மற்றும் கவலைகள் ஏற்படுவதை விட்டும் பாதுகாவல் தேடுகின்றேன். வல் அஜிசி வல் கசல், இயலாமை மற்றும் சோம்பேறி ஏற்படுவதை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். வல் ஜுப்னி வல் புகுல், இன்னும் கோழைத்தனம் கஞ்சத்தனத்தை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். வ தலஇத்தைனி வகலபத்திர் ரிஜால், இன்னும் எனக்கு அது கடன் தொல்லை அதிகமாகுவதை விட்டும் மக்களின் ஆதிக்கம் எனக்கு ஏற்படுவதை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகின்றேன் என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடிய ஒரு ஹதீஸை இந்த ஹுத்துபா பிரசங்கத்தின் மூலம் எமக்கு கேட்க கிடைத்தது. இந்த ஹுத்துபாவுடைய சில பிற்குறிப்பாக எமக்கு ஒரு சில விடயங்களை எடுத்துக்கொள்ளலாம். அன்பார்ந்த சகோதரர்களே, ஷைத்தான் எப்போதும் ஒரு மூமினின் வாழ்க்கையில் நுழைந்து அவனுக்கு எப்போதும் கவலையை உண்டு பண்ணுபவனாக அதில் அவன் முன்முறமாக ஈடுபடுகின்றான். எனவே நாம் ஒவ்வொருவரும் மேற்கூறப்பட்ட ஹதீஸில் வரக்கூடிய இந்த துஆவை மரணமிட்டு எமது மனைவிமார்கள் எமது குழந்தைகளுக்கு சிறு பிராயத்திலிருந்தே அவைகளை சொல்லிக் கொடுப்பது அவசியமான ஒன்று ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் கவலைகள், சோகங்கள், துன்பங்கள் எமது வாழ்க்கையிலே ஒவ்வொரு நொடிப்பொழுதும் ஏற்படக்கூடியவர்களாக இருக்கின்றன. அவைகளுக்குரிய மருந்தாக இஸ்லாம் எமக்கு காட்டித்தரக்கூடிய ஒரு விடயம்தான் நாங்கள் அனைவரும் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்து அவனிடம் நாங்கள் கையேந்தி அவன் அவனை அவனிடம் நாங்கள் மீள மீள வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் எமக்கு காட்டித்தரக்கூடிய வழியாகும். அது மாத்திரமில்லாமல் சோதனைகள் என்றால் அதற்கு உதாரண புருஷர்களாக எமக்கு நபிமார்களை எமக்கு எடுத்துக்கொள்ளலாம். அவருடைய வாழ்க்கை எமக்கு ஒரு படிப்பினை, ஒரு எடுத்துக்காட்டு. அதே போன்று அவர்கள் எப்பொழுதும் செய்த ஒரு விடயம்தான் இறைவனை நாடி அவனிடம் அவர்கள் மீண்டார்கள். எனவே சகோதரர்களே, நாம் எப்போதும் இறைவனை நாடி எமது நிலைமைகளை முறையிடுகின்றோமோ அப்பொழுதுதான் எமது வாழ்க்கையிலே எமக்கு ஒரு விடியலை எதிர்பார்க்கலாம். எனவே நாங்கள் எவைகளை கேட்டோமோ அவைகளின்படி எமது வாழ்க்கையை நாங்கள் அமுல்படுத்துவதற்கும் இது போன்ற நல்ல விடயங்களை பிற மக்களிடம் பகிர்ந்து நன்மையை சம்பாதித்த அந்த கூட்டத்தினர்களில் அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.